Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஜீ தமிழ் ஹீரோயினுக்கு இன்னைக்கு திருமணம் முடிஞ்சிருக்கு. ஆல்ரெடி அப்டேட் பண்ணது தான். இவங்க சீரியலை விட்டு விலகுறாங்க அப்படின்னு சொன்ன உடனேவே இவங்க மேரேஜ்க்காக தான் சீரியல் விட்டு விலகுறாங்க அப்படிங்கிற அப்டேட் வந்து ஆல்ரெடி கொடுத்துருந்தேன். உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட ஜீ தமிழில் கனா அப்படிங்கிற சூப்பர் ஹிட் சீரியலில் வந்து நடிச்சிட்டு இருந்த தர்ஷனா திடீர்னு சீரியலை விட்டு விலகுனாங்க. என்ன காரணம் அப்படின்னும் போது அவங்களுக்கு ஆல்ரெடி என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருக்கு, திருமணத்துக்காக இந்த ஒரு விலகல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இன்னைக்கு அது நம்மளோட தர்ஷனாவுக்கு இன்னைக்கு திருமணம் முடிஞ்சிருக்கு. அதோட வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் எல்லாமே ரொம்பவே வைரலாக ஷேர் ஆகிட்டு வந்துட்டுருக்கு சோஷியல் மீடியாஸில். அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருமே அந்த பிக்ஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணி தர்ஷனாவுக்கும் அவங்களோட கணவருக்கும் வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க. நம்மளோட தர்ஷனா மேரேஜ் பண்ணிக்க போகிற பர்சன் வந்து டாக்டர். அவர் அபிஷேக் அவரோட நேம். அவர் மட்டும் டாக்டர் கிடையாது, நம்மளோட தர்ஷனாவும் ஒரு டாக்டர் தான். அவங்க டாக்டர் ப்ரொஃபஷ்னல்லேருந்து நடிப்பில் ஆர்வம் இருக்கவே நடிக்கிறதுக்காக வந்தாங்க. ரெண்டு பேருமே டாக்டர்ஸ் தான். இப்போ கனா சீரியல் மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி 2 சீரியல்ஸ் வந்து இவங்க ஆல்ரெடி நடிச்சிருக்காங்க. நம்மளோட தர்ஷனா கண்ட நாள் முதல் அப்படின்னு சொல்லிட்டு நீதானே என் பொன் வசந்தம் அப்படிங்கிற சீரியலும் ஜீ தமிழில். இதுக்கு மேலே அவங்களோட நடிப்பு திறமையை வந்து கண்டினியூ பண்ணுவாங்களா இல்லை டாக்டர் ப்ரொஃபஷனல் போவாங்களா அப்படின்னு தெரியலை. நம்மளோட தர்ஷனா அண்ட் அவங்களோட கணவர் ரெண்டு பேருக்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.